ஹாய் Santhu Vikki cars சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா குவான்டோங்க. வண்டியோ சூப்பர் கண்டிஷன்ல வந்திருக்குங்க. உங்களுக்கு Top Model வண்டி, உங்களுக்கு C8 வேரியன்ட்ல வண்டி வந்திருக்குது. அதுவும் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல வண்டி வந்திருக்குங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா நிறைய வண்டி லோ பட்ஜெட்ல வண்டி தரமான வண்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, அப்பப்போ சிறந்த ஆஃபர்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் கம்மியான பட்ஜெட்ல, அதுவும் 1 ரூபா 1.25 ரூபா பட்ஜெட்ல உங்களுக்கு 7 சீட் வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கால் பண்றீங்க. அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் சொல்றேன், நோட்டிபிகேஷன் ஆல் கொடுத்துக்காங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மகேந்திரா Qunto மாடல் பாத்தீங்கன்னா 2012 மாடலுங்க. C8 top model வண்டி. உங்களுக்கு 5 வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும், 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ABS break வந்துடும், பேக் ரியர் வைப்பர் டிஃபோக்கர் எல்லாமே வண்டியில வந்துருங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியில மைனரா சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கு. மற்றபடி பாடி எல்லாமே சுத்தமா இருக்கு. வண்டியில எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. வண்டியோட டயர் பேண்ட் பாத்தீங்கன்னா 4 டயருமே உங்களுக்கு பிராண்டட் நியூ டயர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டு பாருங்க. இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. 2 ஏர் பேக் வண்டியில வந்துடும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே அவைலபிள்ல தாங்க இருக்கு. ஏசி உங்களுக்கு பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அப்போஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,05,000 ரூபாய் சொல்றோம். அது மட்டும் இல்ல, இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே ஒரு 1,25,000 ரூபாய் கொண்டு வந்தா பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tenkasi district PavoorChatram, Tirunelveli to Tenkasi main ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தான் இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட லைக்கை உங்களுக்கு கிளிக் பண்ணிருங்க.